மத்திய அரசின் பி.எம்.ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் (PM SHRI Scheme) விவகாரத்தில் மத்திய பாஜக அரசும், தமிழ்நாடு அரசும் ஒருவரையொருவர் விமர்சித்து வருகின்றன. குறிப்பாக, மும்மொழிக் கொள்கை அடங்கிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்விக்கு நிதி ஒதுக்குவோம் என மத்திய அரசு நிர்பந்திப்பதாகத் தமிழ்நாடு தி.மு.க அரசு குற்றம் சாட்டுகிறது. மறுபக்கம், கல்விக்கு நிதி ஒதுக்கிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்துவதில் தி.மு.க அரசுக்கு என்ன பிரச்னை. தனிப்பட்ட அரசியல் சுயநலத்துக்காக தி.மு.க எதிர்க்கிறது என பா.ஜ.க மத்திய அரசு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில், பி.எம்.ஸ்ரீ திட்டத்தில் தமிழ்நாடு அரசு தெளிவற்றதாக இருப்பதாக ஆளுநர் ஆர்.என்.ரவி விமர்சித்திருக்கிறார். முதலில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. கையெழுத்திட்ட பிறகு மறுத்துவருகிறது. பி.எம்.ஸ்ரீ திட்டம் மிகவும் முற்போக்கான திட்டம். இதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால், புதிய தொழில்நுட்பங்களுடன் கற்பித்தல் முறையை இன்னும் மேம்படுத்த முடியும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.